உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு இருபத்து ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும், பனிரெண்டு ராசிக்குட்பட்ட இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக நான்கு கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய மூன்று கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த நான்கு வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். மிருகசீரிடம், மிருகசீரிட நட்சத்திரத்து அன்பர்களே, இந்த ஆண்டு சில நன்மைகள் அதிக அளவில் உண்டு. ஒரு சில இடங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு. முதல்ல நம்ம பாசிட்டிவ் நன்மைகளை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமண முயற்சி. யாரெல்லாம் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அவங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அந்த தடைகள் விலகும். தடைகள் விலகி ஆயிரத்தெட்டு அலைச்சல்கள் இருக்கலாம், சில நேரங்களில் மன உளைச்சல்களை ஏற்படுத்துகிற மாதிரியே இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கூட கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு மிருகசீரிடத்திற்கு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு அன்பு நண்பர்களே திருமண முயற்சிகளும் வெற்றியடையும். ஏற்கனவே மன வாழ்க்கையில் இருப்பீங்க, கொஞ்சம் கருத்து முரண்பாடுகளா அல்லது பிரச்சனைகளா அல்லது பிரிஞ்சிருக்கிறது, ஏதோ ஒரு கசப்புக்கள்னால உறவுகள் இன்றி இருக்கிறது, குறிப்பாக மனைவி உறவு அல்லது கணவன் உறவு பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் மீண்டும் அவர்களை ஒன்றாக சேர்க்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பண்ணணுங்க, சரியான அமைப்புகளில் நாவடக்கத்தோடு இருந்துக்கிட்டிங்கன்னா போதும், உறவுகள் மேம்படும் மேம்படும். அதுக்கு நான் உத்தரவாதம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஆகச்சிறந்த காலகட்டம். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் போகுதுன்னா தாராளமாக கிடைக்கும். முயற்சியுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே வேலை பாருங்கள், அந்த அமைப்புகளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி ஒன்றும் பெருசாக வளர்ச்சின்னு நான் சொல்லலை, ஆனாலும் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக பொருளாதாரம் நல்லா நகரும். ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மிருகசீரிடத்தில் இந்த நண்பர்களுக்கு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். மூன்று நான்காம் பாத நண்பர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் மந்தமாக இருக்கும், ஆனாலும் நல்லா போகும் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும். சரிங்களா? தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக அமையும். தொட்டதெல்லாம் கைதுலங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத மிருகசீரிட அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் குறிப்பாக சொத்து வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, இந்த போன்ற அசட்ஸ் சொத்துக்களை உருவாக்குவதற்கு மிக அற்புதமான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துலையும் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு பொருளாதார வளர்ச்சி ஒரு பக்கம், தொழில் வளர்ச்சி ஒரு பக்கம், வேலை வளர்ச்சி ஒரு பக்கம், கல்யாணம் ஒரு பக்கம் அப்படின்னு எல்லா விதத்திலையுமே சுபக சுப விஷயங்களையே கொடுக்கின்ற இந்த ஆண்டு உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம், அது உங்களுக்கு பிடிச்சதா இருக்கலாம், பிடிக்காததா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இடமாற்றங்கள் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்திருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டி இருந்திருக்கலாம், நீங்கள் கொடுத்த காசாக இருந்திருக்கலாம், பெண்டிங் வர வேண்டி அப்படியே தடைப்பட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். வர வேண்டிய காசு பணத்தை போய் ப்ரெஷர் கொடுத்து கேளுங்க, வந்துடும். இப்போ நூறுரூவா கொடுத்துருப்பீங்க, அறுபது ரூபா வருதுன்னா வாங்கிக்கிடுங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க. மீண்டும் நாற்பது ரூபாய் பிறகு வாங்கிக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல வர்றதையே லாபம்னு லாபமாக மாற்றிக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா கொடுத்துட்டீங்க, லாக் ஆகிடக்கூடாது. சரிங்களா? அதில் கவனம் தேவை. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு யார் வேறு எங்கெல்லாம் ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிருகசீரிட அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருப்பதைப் போலவே குடும்ப வளர்ச்சியும் அபரிமிதமாக இருக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் விரிவு பெறுகிற காலகட்டம். அதே போல் நண்பர்களே, நோயின் தொந்தரவுகள் குறையும். குறிப்பாக நான் சொல்ல நல் நன்மைகள் மே மாதத்துக்கு பிறகு வலுவாக இருக்கும். நோயின் வீரியம் குறையும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடியான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து தொழில் வெற்றியை பெறுவீர்கள். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சேமிப்புக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படிங்கிறத அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக மிருகசீரிடத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே இந்த காலகட்டம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நன்றாக இருக்கின்றது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது மாதிரியான அற்புதமான கிரக சேர்க்கைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு.
ஆமாம் நண்பர்களே, அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை. இரவு நேரங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, பகல் நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சரி, கூடுதலாக வேலை செய்து வருமானம் ஈட்டுறதுக்கான சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சுற்றி சுற்றி தொழில், வேலை, வருமானம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் இங்கே தான் வந்து நிற்கிறோம். ஏன்னா இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இது எல்லாமே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சிறப்பானதாக மிருகசீரிடத்திற்கு அமைகிறது. எங்கே கவனமாக இருக்கணும், அப்பப்போ இந்த டபுள் மைண்டட் குழப்ப உணர்வுனால இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு எதையும் சரிவர செய்யாமல் விட்டுருவீங்க. அதில் மட்டும் நீங்கள் நண்பர்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி வேறு எதற்கும் பெரிதாக கவலை கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இல்லை. ஓவராலாகவே இந்த காலகட்டம் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுலேயும் குறிப்பிட்டு சொன்னோம்னா, நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் அடையும். உங்களுக்கு யாராவது கடன் கொடுக்கணும்னா கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. எல்லாமே சிறப்புன்னு சொல்கிற அமைப்பில் தான் இருக்குது. பெரிதாக குழப்பங்கள், பின்னடைவுகள், ஒரு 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 பொதுவாகவே பின்னடைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பெரிய அளவில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இறைவன் வெங்கடாஜலபதியினுடைய வழிபாடுகள் செய்கின்ற பொழுது அந்த வளர்ச்சிகள் அடுத்த கட்டத்தை நோக்கி மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் அமைப்புகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசாபுக்தி அமைப்புகள் அஞ்சாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சார்ந்து தசாபுக்திகள் நடக்குமானால் அது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே நன்மைகள் பெருவாரியாகவும் தீமைகள் சிறுவாரியாகவும் அமையும். இப்போ நம்ம பார்த்தது அனைத்துமே ஒரு பொதுவான பலன் நண்பர்களே. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதக தசாபுக்தியை பார்த்துக்கிட்டு தான் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் நீங்கள் தலையிடணும். எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயலாற்றுவது நல்ல மேன்மைதனை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். மிருகசீரிடத்தை பொறுத்த மட்டிலும் வாழ்க வளமுடன். நன்றி.